Annamalai பற்றி அவதூறு, சிறை செல்லும் சீப்பு செந்தில் முன்னாள் ஆணையர் அதிரடி. திருப்புவனம் அஜித்குமார் மரணம் தமிழகத்தையே உலுக்கியுள்ள நிலையில் அந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்த நிகிதா மீது பல மோசடி புகார்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு எனக்கு துணை முதல்வர் உதவியாளரை தெரியும் என மோசடியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் பல மோசடிகளுக்கு நிகிதாவுக்கும் அவருடைய தாயார் சிவகாமி உடந்தையாக இருந்துள்ளது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் அஜித்குமார் மரணத்தில் நிகிதாவை தான் முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டும் என்றும், நகை உண்மையிலேயே திருட்டு போனதா இல்லை பொய்யான புகார் கொடுத்து ஒரு அப்பாவியான அஜித்குமார் உயிரை காவு வாங்கி விட்டாரா நிகிதா என்கின்ற மக்கள் கோபம் நிகிதா பக்கம் திரும்பியுள்ளது. இந்த நிலையில் மதுரை திருமங்கலம் ஆலம்பட்டியில் உள்ள அவரது வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவாகிவிட்டார் நிகிதா. தலைமறைவாகியுள்ள நிகிதா கோவையில் உள்ள ஒரு உணவகத்தில் உணவு சாப்பிடும் வீடியோ ஒன்று வைரலானது. இருந்தும் ஏன் அவரை போலீசார் இன்னும் கைது செய்யவில்லை என்கின்ற கோபம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அஜித்குமார் மரணத்தில் ஆளும் தரப்பின் மீது மக்கள் மத்தியில் கடும் கோபம் எழுந்து வரும் நிலையில் திமுகவில் இருக்கும் ஒரு சிலர் நிகிதா பாஜக ஆதரவாளர் என நிகிதா சமூக வலைதள பக்கத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக பதிவு செய்த பதிவுகளையும் முருகபக்தர் மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டவர்களில் நிகிதாவும் ஒருவர். இந்த புகைப்படங்களை வைத்து போர்ஜரி நிகிதா பாஜக ஆதரவாளர் என ஒரு தகவல் பரப்பப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையுடன் நிகிதா இருந்த புகைப்படங்கள் என போலியாக சித்தரிக்கப்பட்ட படம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை பிரபல பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து நிகிதா பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் போன்று சித்தரித்து பதிவு செய்திருந்தார் செந்தில்வேல். இந்த நிலையில் அண்ணாமலையுடன் இருப்பது மோசடி ராணி நிகிதா அல்ல என்றும் பாஜகவின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஜினி என்பதும் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து ராஜினி பேசுகையில் அஜித்குமார் கொலை வழக்கின் விசாரணையை திசை திருப்புவதற்காகவே அந்த புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புகைப்படம் அண்ணாமலை நடத்திய என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது எடுக்கப்பட்டது. அந்த புகைப்படத்தில் இருப்பது நான் தான் என தெரிவித்த ராஜினி மேலும் அண்ணாமலை மீது அவதூறு பரப்புவதற்காகவும் எனக்கு மன உளைச்சல் கொடுப்பதற்காகவும் பாஜகவை களங்கப்படுத்தவும் பகிரப்பட்டு வருகிறது. இதனால் பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார் ராஜினி. இந்த நிலையில் அண்ணாமலை மீது அவதூறு பரப்பும் வகையில் செந்தில்வேல் பதிவு செய்த பதிவு குறித்து முன்னாள் தேசிய பட்டியல் சமூக ஆணையர் மா வெங்கடேசன் தெரிவிக்கையில், செந்தில்வேல் என்கின்ற திமுகவின் அண்டா நிகிதா பாஜகவுடன் தொடர்பில் இருப்பவர் என்று சொல்லி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடன் நிகிதா இருப்பதாக ஒரு போட்டோவை முகநூலில் பகிர்ந்திருக்கிறார். ஆனால் போட்டோவில் இருப்பவர் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் திருமதி ராஜினி என்பவர். திமுகவின் அண்டாவாக இருப்பவர்கள் எவ்வளவு பொய் சொல்வார்கள் என்பது நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஆனால் ஒரு கொலைக்கு காரணமாக இருப்பவர் நிகிதா. அந்த நிகிதா தான் இவர் என்று பிஜேபி மகளிரை படம் போட்டு காட்டுவது பிஜேபியை சார்ந்த அம்மகளிரை கொச்சப்படுத்துவதாகும். உடனடியாக காவல்துறை இவர் மீது மகளிர் வன்கொடுமை வழக்கு பதிந்து கைது செய்ய கேட்டுக்கொள்கிறேன் என மா வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.